வணக்கம். நீங்க ஒரு ஃப்ரீலான்சரா இருந்தா இந்த விஷயம் உங்களுக்காகத்தான். வருமானம் வருது போகுது, ஆனா ஒரு நிரந்தரம் இல்லைங்கிற ஃபீலிங் இருக்கா? அந்த நிச்சயம் இல்லாத தன்மையிலிருந்து எப்படி ஒரு வலுவான நிதி கோட்டைய கட்டுறது, அத பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேச போறோம். வாங்க, அந்த பாதுகாப்பான கோட்டைக்கான பிளான ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம்.
முதல்ல இந்த மேற்கோள பாருங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா, ஃப்ரீலான்சிங்ல சுதந்திரம் இருக்கு, ஆமா, ஆனா அந்த சுதந்திரத்துக்கு ஒரு விலை இருக்கு. அந்த விலை என்ன தெரியுமா? மாசா மாசம் சம்பளம், பிஎஃப், இன்சூரன்ஸ்னு ஒரு கம்பெனி வேலையில கிடைக்கிற அந்த பாதுகாப்பு நமக்கு கிடைக்காது. இதுதான் ஒவ்வொரு ஃப்ரீலான்சரும் சந்திக்கிற முதல் சவால். வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் டீப்பா அனலைஸ் பண்ணலாம். சரி, இதுதான் நம்மளோட இன்னைக்கான ரோட் மேப். முதல்ல ஃப்ரீலான்சரோட பிரச்சனைகள் என்னன்னு பாப்போம். அப்புறம் அதுக்கு எப்படி ஒரு அடித்தளம் போடுறது, வரிகளை எப்படி சமாளிக்கிறது, ஒரு பாதுகாப்பு வலையை எப்படி உருவாக்குறது, கடைசியா நம்ம பிசினஸ்க்கு நாமளே எப்படி ஒரு சிஇஓவா இருக்கிறதுன்னு எல்லாத்தையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல் பகுதி அடித்தளம் அமைக்கிறது. அதாவது நிலையற்ற வருமானத்தை எப்படி கையாள்றதுங்கிறது தான். இதுதான் எல்லாத்துக்கும் பேஸ்மெண்ட். இதுக்கு ஒரு சிம்பிளான ஆனா ரொம்ப பவர்ஃபுல்லான வழி இருக்கு. முதல்ல உங்க பிசினஸுக்காக ஒரு தனி பேங்க் அக்கவுண்ட் ஓபன் பண்ணுங்க. ரெண்டாவது, உங்க மாச செலவுகளுக்கு எவ்ளோ தேவைன்னு கணக்கு போட்டு அத உங்க சம்பளமா ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூணாவதா, கரெக்டா ஒரு தேதியில உங்க பிசினஸ் அக்கவுண்ட்ல இருந்து இந்த சம்பளத்தை உங்க பர்சனல் அக்கவுண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. இதனால என்ன ஆகும்னா, ஒரு மாசம் அதிகமா வருமானம் வந்தாலும் சரி, கம்மியா வந்தாலும் சரி, உங்க கைக்கு ஒரு நிலையான தொகை வந்துகிட்டே இருக்கும். ஒரு மாச சம்பளக்காரர் மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் இல்லையா? மிச்சமாகற பணம் உங்க பிசினஸ் அக்கவுண்ட்லயே ஒரு பஃபரா சேர்ந்துட்டே இருக்கும்.
சரி, உங்களுக்கு நீங்களே சம்பளம் கொடுத்துட்டீங்க. அடுத்து என்ன? அந்த சம்பளத்தை எப்படி நிர்வகிக்கிறது? அதுக்கு தான் இந்த ஜீரோ சம் பட்ஜெட் முறை. இதுல என்ன ஸ்பெஷல்னா, உங்க கைக்கு வர்ற சம்பளத்துல இருக்கிற ஒவ்வொரு ரூபாய்க்கும் ஒரு வேலை கொடுத்துருவீங்க. உதாரணமா, இந்த நாற்பது சதவீதம் வாடகைக்கு, இந்த பதினஞ்சு சதவீதம் சாப்பாட்டுக்கு, இன்னொரு பதினஞ்சு சதவீதம் சேமிப்புக்குன்னு பிரிச்சிடுவீங்க. மாச கடைசியில பார்த்தா உங்க அக்கவுண்ட்ல ஜீரோ தான் இருக்கும். ஆனா அது நல்ல ஜீரோ. ஏன்னா உங்க பணம் எங்க போச்சுன்னு உங்களுக்கு துல்லியமா தெரியும். எந்த காசும் வீணாகாது.
அப்போ கோட்டைக்கு அடித்தளம் போட்டாச்சு. இப்போ அடுத்த முக்கியமான வேலை அந்த கோட்டைக்கு ஒரு வலுவான சுவரை கட்டுறது. அதுதான் வரி. ஆமா, நிறைய ஃப்ரீலான்சர்ஸ் ஆரம்பத்துல தடுமாறுற இடம் இதுதான். திடீர்னு ஒரு பெரிய வரி கட்ட வேண்டியிருக்கும்போது ஒரு ஷாக் அடிக்கும். அந்த ஷாக்க எப்படி தவிர்க்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். முதல்ல இந்த நம்பரை பாருங்க, பதினைந்து புள்ளி மூணு பர்சன்ட். இதுதான் சுயதொழில் வரி. இது எதுக்குன்னா, ஒரு கம்பெனில வேலை செஞ்சா உங்க முதலாளி உங்க சார்பா சமூக பாதுகாப்புக்கு பணம் கட்டுவார். இங்க நீங்களே முதலாளிங்கிறதால அந்த பணத்தை நீங்களே கட்டணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, இத நீங்க கட்ட வேண்டிய இன்கம் டாக்ஸ தவிர அதுக்கு மேல கட்ட வேண்டிய வரி.
இன்னொரு முக்கியமான விஷயம், நாம வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் வரி கட்டுனா போதாது. அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, இந்த நாலு தேதிகள்ல, அதாவது குவார்ட்டருக்கு ஒரு தடவை உங்க வரிய ஒரு உத்தேசமா கணக்கு பண்ணி கட்டணும்னு சொல்லுது. இதனால வருஷ கடைசியில மொத்தமா ஒரு பெரிய தொகையை கட்ட வேண்டிய பாரம் குறையும். அப்போ எதுக்கு என்னதான் தீர்வு? ரொம்ப சிம்பிள். முப்பது சதவீத ரூல். உங்களுக்கு ஒரு கிளையண்ட் கிட்ட இருந்து பேமெண்ட் வருதா? உடனே அதுல இருந்து ஒரு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது சதவீதத்தை எடுத்து கண்ணை மூடிட்டு ஒரு தனி சேவிங்ஸ் அக்கவுண்ட்டுக்கு மாத்திடுங்க. அந்த அக்கவுண்ட்டுக்கு பேரு டாக்ஸ் அக்கவுண்ட்னு வச்சுக்கோங்க. அதை தொடவே கூடாது. இப்படி செஞ்சா வரி கட்ட வேண்டிய தேதி வரும்போது உங்ககிட்ட பணம் ரெடியா இருக்கும். டென்ஷனே தேவையில்ல. ஆனா வரி கட்டுறதுல ஒரு நல்ல விஷயமும் இருக்கு. உங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் இருக்கு. அதுதான் வரி விலக்குகள். அதாவது உங்க பிசினஸ்க்காக நீங்க செய்யற செலவுகளை உங்க வருமானத்துல இருந்து கழிச்சுக்கலாம். வீட்ல இருந்தே வேலை செஞ்சா அதுக்கு ஒரு பகுதி, இன்டர்நெட், ஃபோன் பில், நீங்க வாங்குற சாஃப்ட்வேர், பிசினஸ்க்காக டிராவல் பண்றதுன்னு இப்படி நிறைய செலவுகளை காட்டி உங்க வரி சுமைய குறைக்க முடியும். இதை சரியா பயன்படுத்திக்கணும். ஓகே, இப்போ நம்ம கோட்டைக்கு அடித்தளம் போட்டாச்சு, சுவரும் கட்டியாச்சு. ஆனா அது போதுமா? போதாது. கோட்டைய சுத்தி ஒரு அகழி வேணும், ஒரு பாதுகாப்பு அரண் வேணும். அதுதான் நம்மளோட அவசர கால நிதி மற்றும் ஓய்வூதிய திட்டம். வாங்க, அத பத்தி பார்க்கலாம். ஒரு மாச சம்பளம் வாங்குறவங்களுக்கு அவசர காலத்துக்கு மூணுல இருந்து ஆறு மாச செலவுக்கான பணம் இருந்தா போதும்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு ஃப்ரீலான்சருக்கு அது போதாது. நமக்கான வேலை நிரந்தரம் இல்ல, வருமானம் ஏறி இறங்கும். அதனால குறைஞ்சது ஆறுல இருந்து பன்னெண்டு மாச செலவுக்கான பணத்தை அவசர கால நிதியா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இதுதான் நம்மளோட முதல் பாதுகாப்பு வலை. அடுத்து நம்மில் பலரும் யோசிக்காத ஒரு விஷயம், இயலாமை காப்பீடு, அதாவது டிசபிலிட்டி இன்சூரன்ஸ். ஒருவேளை நமக்கு உடம்பு சரியில்லாம போய் கொஞ்ச நாளைக்கு வேலை செய்ய முடியலன்னா என்ன ஆகும்? வருமானம் நின்னுடும் இல்லையா? அந்த மாதிரி நேரத்துல இந்த இன்சூரன்ஸ் உங்க வருமானத்துல ஒரு பகுதியை உங்களுக்கு கொடுக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்மளோட மிகப்பெரிய சொத்து பணம் சம்பாதிக்கிற நம்ம திறமை தான். அத பாதுகாக்க இது ரொம்ப முக்கியம். ஓய்வு காலத்தை பத்தி யோசிக்க ஆரம்பிக்கும் போது ஃப்ரீலான்சர்ஸ்க்கு ரெண்டு சூப்பரான ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஒன்னு செப் ஐஆர்ஏ, இன்னொன்னு solo four O one K. இதுல இந்த solo four O one K தான் ரொம்ப பவர்ஃபுல். ஏன்னா இதுல நீங்க உங்க சார்பா ஒரு ஊழியரா பணம் போடலாம், அப்புறம் உங்க பிசினஸ் சார்பா ஒரு முதலாளியாவும் பணம் போடலாம். அதாவது டபுள் கான்ட்ரிபியூஷன். இதனால நீங்க ரொம்ப வேகமா உங்க ரிட்டையர்மெண்ட் ஃபண்டை வளர்க்க முடியும். சரி, எல்லா பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செஞ்சாச்சு. இப்போ நம்ம கோட்டையோட டாப் ஃப்ளோருக்கு, அதாவது சிஇஓவோட ஆபீஸ்க்கு வந்திருக்கோம். இங்கே இருந்து தான் நம்ம மொத்த பிசினஸையும் எப்படி சரியா கட்டமைக்கிறது, எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுன்னு பார்க்க போறோம். ஆரம்பத்துல நாம எல்லாரும் ஒரு தனிநபர் உரிமையாளரா தான் பிசினஸ் பண்ணுவோம். அதாவது நீங்களும் உங்க பிசினஸும் ஒண்ணுதான். உங்க பிசினஸ்ல ஏதாவது பிரச்சனைனா அது உங்க தனிப்பட்ட சொத்துக்களையும் பாதிக்கும். ஆனா நீங்க ஒரு எல்எல்சி, அதாவது வரையறுக்கப்பட்ட பொறுப்பு நிறுவனமா பதிவு செஞ்சிட்டீங்கன்னா உங்க பிசினஸ் தனியா, நீங்க தனியா ஆகிடுவீங்க. பிசினஸ் கடன்களுக்கு உங்க தனிப்பட்ட சொத்துக்கள் பாதிக்கப்படாது. இது ஒரு சட்டரீதியான பாதுகாப்பு கவசம் மாதிரி.
உங்க வருமானம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல போகும்போது வரிய இன்னும் குறைக்க ஒரு சூப்பர் வழி இருக்கு. அதுதான் எஸ்கார்ப். இதுல என்ன மேஜிக்னா, உங்க மொத்த லாபத்தையும் நீங்க சம்பளமா எடுத்துக்க மாட்டீங்க. அதுல ஒரு பகுதிய ஒரு நியாயமான சம்பளமா எடுத்துக்குவீங்க. அந்த சம்பளத்துக்கு மட்டும்தான் அந்த பதினஞ்சு புள்ளி மூணு சதவீத சுய தொழில் வரிய கட்டுவீங்க. மீதி லாபத்தை டிஸ்ட்ரிபியூஷன், அதாவது லாப பங்கா எடுத்துக்கலாம். அதுக்கு அந்த சுய தொழில் வரி கிடையாது. இது மூலமா நீங்க பெரிய அளவுல வரிய மிச்சப்படுத்த முடியும்.
அப்போ கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நீங்க வெறும் ஒரு எழுத்தாளரோ டிசைனரோ கன்சல்டன்ட்டோ மட்டும் இல்ல, நீங்க உங்க பிசினஸோட C E O. இந்த மனநிலைக்கு நீங்க எப்போ மாறுறீங்களோ அப்போதான் உங்க நிதிநிலைய முழுசா உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர முடியும். நீங்க தான் you incorporated கம்பெனியோட C E O.
இப்போ பாருங்க, இந்த எல்லா அடுக்குகளையும் ஒண்ணு மேல ஒண்ணா நீங்க கட்டும்போது ஒரு ஃப்ரீலான்சரா நீங்க ஆசைப்பட்ட அந்த சுதந்திரத்தோட உங்களுக்கு தேவையான பாதுகாப்பும் சேர்ந்து கிடைக்கும். உங்க நிதி கோட்டை இப்போ ரொம்ப வலுவா இருக்கும். சரி, இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த கோட்டையை கட்டுறதுக்கு நீங்க எடுத்து வைக்க போற முதல் படி என்ன? ஒரு தனி பிசினஸ் பேங்க் அக்கவுண்ட் திறக்க போறீங்களா? இல்ல முதல்ல டாக்ஸுக்காக ஒரு சேவிங்ஸ் அக்கவுண்ட் ஆரம்பிக்க போறீங்களா? யோசிங்க. இன்னைக்கே அந்த முதல் அடியை எடுத்து வைங்க.